ஒரு கிலோ வந்தாதான் மேடம். கருப்பிக்கு ஒரு காட்டு காட்டுங்க. அதை தானே காட்டு. ஏ, என்னடா இவ சிரிக்கிறாளே, பின்னாடி என்னத்த சொருவி இருக்காளோ தெரியலையே அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. நான் சிரிச்சாதான் உனக்கு பயமா இருக்குல்ல? ஆ? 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 சரி. சித்துமா சிரிச்சா பயமா இருக்குல்ல, சிரிச்சாதான் காண்டா இருக்கு. சரி, அப்புறம் நீ அழமாட்டியா? நான் அழுவு அழுவுன்னு நான் கேக்குறேன், நீ அழமாட்டியா? அச்சச்சோ, நீ எதுக்கு அழுவணும்? நீ எதுக்கு பப்ளிக்ல வந்து உட்காந்து அழுவணும்? நீ பேசாம நாலு சோத்துக்குள்ளார உட்காந்து அழுவு, அங்கேயே விட்டுட்டு வந்துரு. எதுக்கும் இங்க வந்து பப்ளிக்ல நீ வந்து அழாத, சரியா? சரி, அப்புறம் கருப்பி அப்படி வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா? அப்புறம் என்ன, எல்லாரும் லீவுக்கெல்லாம் வராங்க, ஏதாவது வீட்டுல நல்லது பொல்லது ஆக்கி போடா. என்ன வீட்டுல நல்லது பொல்லதெல்லாம் ஆக்கி போடுறியே. என்ன பாவம். ஆக்கி போடு. சரி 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 சரி. அப்புறம் ஓடுகலிய எப்படி? நல்லா போகுதா? அப்புறம் காலையில உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்ததுடி. வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் காலையில, வேற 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 லெவல் பெர்ஃபார்மன்ஸ், யாராலையும் அடிச்சுக்க முடியாது அந்த லெவல் பெர்ஃபார்மன்ஸ். போயிட்டே பேசுவேன் மேடம், சரியா? அந்த லெவல் பெர்ஃபார்மன்ஸ் காலையில. அப்புறம் எவ்வளவு கலெக்ஷன் காட்டுங்கோ. Don't waste your, நான் சொல்லட்டுமா? நீ வந்து கருப்பி, don't waste your energy, okay? Don't ஓ, உனக்கு தமிழ் தான் தெரியுமோ? ஓ, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதோ? சரி, நான் என்ன சொல்றேன், உன்னுடைய எனர்ஜிய வேஸ்ட் பண்ணாத. உங்க ரீல்ல எப்பயோ அந்து போச்சு. உங்க ரீல் அந்து போய் 2 நாள் ஆகுது. கூவாத, வேஸ்ட். என்ன ரொம்ப கூவுன பெண் குழந்தைகள்லாம், ஊர்ல உள்ள பெண் குழந்தைகள் காட்டு ராசா போனதுலதான் துக்கம் தொண்டை அடைச்சிடுச்சு. ஆள உங்களுக்கு தொண்டையை அடைச்சிடுச்ச காட்டு ராசா போனதுல.
பாரு. நல்லா. உன் தலையெழுத்து என்ன? நல்லா சொல்றேன். பூரா சொல்றேன். உன்னுடைய தலையெழுத்து என்ன? உனக்கு பின் ரெண்டு வந்துகிட்டு இருக்குது பாரு. இந்த ரெண்டோட தலையெழுத்து என்ன? ஒண்ணுதான் சொல்லுவேன். நீ வந்து இது ஜெயிப்பேனா தோற்பேனா அப்படின்ற போட்டி கிடையாது. இது நான் ஜெயிப்பேனா நீ ஜெயிப்பியா அப்படின்ற போட்டியெல்லாம் இது கிடையாது. இது என்ன தெரியுமா? தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கும் போராட்டம். சரியா? அதனால இந்த தர்மம் தான் ஜெயிக்கும் அப்படின்றதுல நான் உறுதியா இருக்கேன். நானு அடே, என்ன சொன்னேன், என்ன சொன்னேன்? இருக்குது. என்னடி யாருகிட்ட போய் கேட்ட? என்னவோ கேட்டையாம்ல? என்ன கேட்டடி சொல்ல குட்டி? அப்படியா? சரி சரி சரி. என்ன இருந்தாலும் காசு என்கிட்ட எல்லாம் இல்லடி. நான்லாம் செலவு பண்ண மாட்டேன். நான்லாம் 10 பைசா செலவு பண்ண மாட்டேன். இது பாரு, ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். நீங்க எப்பயோ தோத்துட்டீங்க, இன்னமும் தோத்துக்கிட்டே இருக்கீங்க. சரியா? நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். நீங்க யாரும் யூகிக்க முடியாத இடத்துல எஸ்எஸ்ஜி இருக்கும். என்னுடைய பிரெயின் என்ன அப்படின்னு.
வெண்ணிலவு சாரல்.